ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏஐ யூஸ் பண்ணி உருவாக்குன ஒரு கதை தான் இந்த கதை. இந்த கதையோட பேர் மரண ஓசை, த டெட் ஏர். ஆமாங்க, வாங்க பார்க்கலாம். ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, ஒரு ரெக்கார்டிங் ஸ்டூடியோ. அங்கே ஃபுல் இருட்டு, ஒரு மயான அமைதி. அங்கே எந்த அளவுக்கு இருட்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த இருட்டில் நம்மளோட நிழல் கூட நம்மளுக்கு தெரியாது. அப்படி ஒரு அமைதியான மயானமான ஒரு ரெக்கார்டிங் ஸ்டூடியோ தான் முதல்ல இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குறது நம்ம கதையோட கதாநாயகி. ஆமாங்க, இவ தான் நம்ம கதையோட கதாநாயகி. இவ பேர் எலோரா. இவ ஏன் இப்படி பயந்து அலறி அடித்து எழுந்துக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கதையோட கதாநாயகியான ஹீரோயினுக்கு ஒரு பிரச்சனைங்க. அது என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்குறீங்களா? அவளுக்கு ஹைப்பர் அக்யூசேஷன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விஷயம், அதாவது அதை நான் நோயின்னு சொல்ல மாட்டேன், ஆனால் அவள் அதால் பாதிக்கப்பட்டிருக்கா. அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களால ஒரு சின்ன ஒலி சத்தத்தை கூட தாங்கிக்க முடியாது. ஆமாங்க, நான் சொல்கிறது உண்மைதான். ஏன்னா நம்ம மனுஷங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிபி லெவல் இருக்கும் இல்லைங்களா? அந்த டிபி லெவலில் நார்மலாக இருக்க மனுஷங்களால் தாங்கிக்க முடியும். ஆனால் அவளுக்கு அந்த டிபி லெவல் உச்சக்கட்ட வலியை அவளுக்கு தரும். எந்த அளவுக்கு அவள் அமைதியை விரும்புவானா, சுத்தமாக எந்த சத்தமும் கேட்கக்கூடாது என்ற அளவுக்கு அவளுக்கு அந்த அமைதி தான் விருப்பமாக இருக்குமே தவிர, சின்னதாக சத்தம் வந்தால் கூட போதும், நம்ம கதையோட கதாநாயகியான எல்லோராக்கு பயங்கரமான இடியே காதுக்குள்ளே விழுந்த மாதிரி ஒரு உணர்வு அவளுக்கு வரும். அந்த வலியை அவளால் தாங்கிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு அவளுக்கு வலிக்கும். அப்படிதான் இன்றைக்கும் தெரியாதனமாக அவள் தூங்கிட்டு இருக்கும் போது ஒரு சின்ன சத்தத்தால் பதறி அடித்து எழுந்து உக்காந்து அவள் காதில் அந்த இண்டஸ்ட்ரியல் இயர் மஃபின்ஸை போட்டுக்கிறா. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி இருக்கிற எந்த சத்தமும் அவள் காதுக்குள்ளே விழக்கூடாதுன்றதுக்காக தான். அவளோட ரூமையே எப்படி வச்சிருப்பான்னு பார்த்தீங்கன்னா, துளி கூட சத்தம் அந்த அறைக்குள்ளே போகாத அளவுக்கு அவ்வளோ பாதுகாப்போட தான் அவள் அந்த ரூமையே உருவாக்கி வச்சுருக்கா. அதையும் மீறி தப்பி தவறி ஏதாச்சும் சத்தம் வந்தால் இப்படி தான் நம்ம கதையோட கதாநாயகி பதறி அடித்து எழுந்திருப்பாள். பதட்டத்தில் இருந்த நம்மளோட எலோரா கொஞ்சம் அவளை ஆஸ்வாசப்படுத்தி அவள் ரூம் கதவில் இருக்கிற அந்த ஸ்க்ரீனை திறக்கிறா. அந்த ஸ்க்ரீனை திறந்து வெளியில் பார்க்குற அந்த காட்சி ஒன்றும் இல்லைங்க, ஆம்புலன்ஸ் அங்கே நகர்ந்து போகுது. அதிலிருந்து வர ஒலியை கூட அவள் அந்த இண்டஸ்ட்ரியல் இயர்மஃப் போட்டும் கூட தாங்கிக்க முடியாத அளவுக்கு உச்சக்கட்ட வலியை அவளுக்கு தருது. அதனால் மறுபடியும் அந்த ஸ்க்ரீனை சாத்திட்டு அவள் அங்கிருந்து முன்னோக்கி நகர்ந்து வரா. அப்போ தான் அவள் டேபிளில் அவள் ஒன்றை பார்க்குறான்.
அது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம எலோராக்கு வந்த ஜாப் லெட்டர் தான் அது. ஆமாங்க, நம்ம எலோரா இப்படி ஒரு கஷ்டத்தில் இருந்தாலுமே அவள் சவுண்ட் இன்ஜினியரிங் ஆகிற அளவுக்கு படித்து உயர்ந்த ஒரு நிலைமைக்கு வந்திருக்கா. எந்த விஷயம் அவளுக்கு ஆகாதோ அதே விஷயத்தில் தைரியமாக நின்று படித்து ஒரு இன்ஜினியர் ஆகியிருக்கா நம்ம கதாநாயகி எலோரா. அந்த ஆஃபர் லெட்டர் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிளாக் வுட் லிசனிங் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துல இருந்து நம்மளோட ஹீரோயினுக்கு வேலை வந்திருக்கு. அதனால அவள் அங்கிருந்து புறப்பட வேண்டிய நேரமும் வந்துடுது. அப்படி நம்ம ஹீரோயின் நகர வாழ்க்கையிலிருந்து காலடி எடுத்து வைக்கிற அடுத்த அவளோட வாழ்க்கை பயணம் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்காட்லாண்ட் கடல் பகுதி. அந்த பகுதியில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட தீவான பிளாக்வுட் தீவில் தான் நம்ம ஹீரோயின் அடுத்து போகிறா. அது எந்த அளவுக்கு இருட்டும் இருளும் சேர்ந்த தீவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க காட்சியே அதுக்கு சாட்சி. ஏன் இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது பகல் நேரம். பகல் நேரத்திலேயே வானம் மேகமூட்டத்துடனும் அப்படியே இருண்டு போயிருக்கிற காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. கூட கடலோட கொந்தளிப்போட அந்த கடலுக்கு நடுவில் ஒரு தனித்த பாறை தீவில் இருக்கிற ஒரு பெரிய ஒலி ஆய்வு மையம், அதுதாங்க த லிசனிங் ஸ்டேஷன். அது அங்கே தான் இருக்குது. அங்கே தான் நம்மளோட எலோராவும் வேலை பார்க்க போகிறா. அது ஒரு ராட்சச கட்டிடமாக இருக்குது. ஜன்னல்களே இல்லாத ஒரு கோரமான காங்க்ரீட் கோட்டை அது. அது அங்கே வந்த நம்ம எலோராவை கொஞ்சம் அசைச்சு பார்க்குற மாதிரி இருக்கிற ஒரு கர்வத்தோடு அங்கே நின்றுட்டுருக்கு. அதே இடத்துல ஒரு சின்ன மோட்டார் படகுவோட உதவியோட தான் நம்ம ஹீரோயினான எலோரா அங்கேருந்து கடலிருந்து நோக்கி அந்த தீவுக்குள்ளே இருக்கிற அந்த கொடூரமான கோட்டையை நோக்கி போயிட்டுருக்கா. அந்த படகுல நம்மளோட எலோரா அவளோட இண்டஸ்ட்ரியல் மஃபின்ஸை எப்பவும் போல காதில் மாட்டிக்கிட்டும் அவளோட கையில் ஒரு விலையுயர்ந்த ஃபீல்ட் ரெக்கார்டரை மடியில் வச்சுக்கிட்டும் தான் அவள் அங்கிருந்து அந்த படகுல ஏறி அந்த தீவை நோக்கி இருக்கிற அந்த கொடூரமான கோட்டைக்கு போயிட்டுருக்கான். இப்படியே போயிட்டுருக்கும் போது அந்த படகை ஓட்டுற அந்த முதியவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சத்தமாக, ஏன்னா அந்த இன்ஜின் மோட்டரோட சத்தம், அந்த கடலோட ராட்சச தீவோட அந்த அலைகளோட சத்தம், இதையும் மீறி எல்லோருக்கு கேட்கணுன்றதுக்காக அவர் என்னமோ கத்தி தான் சொல்கிறாரு. அப்படி சொல்கிறவர், மேடம் வானலை ரொம்ப மோசமாக இருக்குது, நான் உங்களை இறக்கி விட்டு உடனே கிளம்பிடுவேன், உங்களுக்கு அது சரிதானே அப்படின்னு சொல்ல, எலோரா ஏதோ ஒரு சின்ன ஓசை கேட்குதேன்னு திரும்பி பார்க்குறவ அவ பேசுறது ஒன்றுமே எல்லோராக்கு கேட்கல. அவர் என்ன சொன்னார்னே புரியலை. ஏன்னா அந்த மோட்டரோட சத்தமோ அந்த கடல் அலைகளோட சத்தமோ அந்த காற்றோட வேகமோ அவளுக்கு ஒன்றுமே கேட்க முடியாத அளவுக்கு பண்ணுது. கூடுதலாக அவள் மாட்டியிருந்த அந்த இண்டஸ்ட்ரியல் மஃபின்ஸும் அவள் காதில் கொஞ்சபட்சமான ஒலிகளை மட்டுமே அனுப்புகிற அளவுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்ததுனால எதுவுமே புரியலனாலும் அவரோட வாய் அசைவை பார்க்கறது வச்சு அவர் ஏதோ சொல்கிறாருன்றதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு தலையை சரி அப்படின்ற மாதிரி மேலேயும் கீழேயும் ஆட்டுறான். இப்போதான் நம்மளோட ஹீரோயின் அவ வந்து சேர வேண்டிய அந்த கோட்டைக்கு வந்து சேர்ந்து காலடி எடுத்து வைக்கிறான். அந்த படகோட்டி முதியவர் சொன்ன மாதிரியே எலோராவை இறக்கி விட்ட அடுத்த நொடியே அங்கிருந்து கிளம்ப தைரியமான நம்ம எலோரா அந்த கோட்டைக்குள்ள போறா. அதாவது அந்த பிளாக்வுட் ஒளியாய்வு மையத்துக்குள்ள போறா. இது இரவு நேரம். அது இரவு நேரமாக இருந்தாலுமே நம்ம எலோராக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லை. இப்படி துணிச்சலும் தைரியமாகவும் இருக்கிற நம்மளோட எலோரா அந்த பிளாஸ்ட் டோரை க்ளோஸ் பண்ணுறா. அப்படி க்ளோஸ் பண்ணும் போதே அந்த இடமே அதிர்ந்து போகிற அளவுக்கு டங் அப்படின்னு ஒரு சத்தம். அந்த சத்தத்துக்கான அர்த்தம் கதவு சாத்தப்பட்டது, அதாவது the door it's closed. இப்போது நம்மளோட எலோரா அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, அவள் காதில் அவள் மாட்டிருந்த அந்த இண்டஸ்ட்ரியல் இயர் மஃபிட்ஸை முதல்ல கலட்டுறான். அப்படி கலட்டினவளுக்கு அங்கே கிடைக்கிற அந்த நிசப்தமான ஒரு விஷயத்தை அனுபவிக்கிறா. ஏன்னா இத்தனை வருஷ வாழ்க்கையில் அவள் இந்த நிசப்தத்தை எப்போவுமே அனுபவிச்சது கிடையாது. ஆனால் அந்த கடல் தீவில் இருக்கிற காற்று அமைதியாகும் போதும் இந்த பங்கரோட கதவை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமாவும் அந்த இடமே அமைதியாக இருக்கிற அந்த நிசப்தத்தை நம்மளோட எலோரா வாழ்க்கையில் முதல் முதல்ல அனுபவிக்கிறா. அந்த அனுபவிக்கிற சந்தோஷத்தோடையே அவ வேலை செய்கிற டேபிள் கிட்ட போய் அங்கே இருக்கிற சேரில் உட்கார்றான். அப்படி உட்கார்றவ பார்க்குற முதல் விஷயமே ரீல் டு ரீல் என்ற டேப்பு தான். அந்த டேப் ரெக்கார்டரை அப்படி எடுத்து பார்க்கும்போது அங்கே தான் த த்ரெஷோல்டு செஷன் 1 த த்ரெஷோல்டுன்னு சொல்லப்படுற ஒரு பழைய டேப் ஒன்று எடுத்து அதில் அவள் போட்டிருக்க ஹெட்ஃபோனை அதாவது இன்டர்சியல் மஃப்னு கழுத்து வச்சு ஹெட்ஃபோனை மாட்டிட்டு அங்கே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணுறான். ஃபஸ்ட்டு வெறும் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இரைச்சல் மட்டும் வருது. அந்த இரைச்சல் கேட்குற நம்ம எலோராக்கு கொஞ்சம் வால்யூம் அதிகரித்தா நல்லா இருக்குமேன்னு தோணி வால்யூமே அதிகரிக்கிறான். அப்படி வால்யூமை அதிகரித்த அடுத்த செகண்டே ஒரு மெல்லிய ரொம்ப மெல்லுசான அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. எலோராவும் குழப்பமாகவே இருக்கா, என்ன ரெக்கார்டர் இப்போ வேலை செய்யுதா இல்லையா அப்படின்ற மாதிரி குழப்பம். அந்த சத்தம் கேட்கும் போதெல்லாம் அவளுக்கு டேபிளுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு வாட்டர் கிளாஸ் வந்து அதிர்ந்து போகுது. அப்படி எலோரா முகத்தில் ஒரு சிலமான அசௌகரியத்தை பார்க்குறா.
கிளாஸ் அதிரவும், அந்த சத்தம் அவளுக்கு கேட்கும் போதெல்லாம் அந்த கிளாஸ் அதிரவும், இதை கேட்டுட்ருக்கிற எல்லோரா முகத்தில் ஒரு அசௌகரியம் வருதும் எல்லோராக்கு மட்டும் இல்லை, நம்மளுக்கும் ஒரு மாதிரி ஒரு கழக்கத்தை கொடுக்குது தானே. ஆமாங்க, எல்லோராக்கு அது விஷயம் என்னன்னே புரியலனாலும் ஏதோ ஒன்று தப்பாக போயிட்டுருக்குன்றது மட்டும் அவள் சென்ஸ் பண்ணிட்டான். அதனால் அவள் முகத்தில் ஒரு மாதிரி அசௌகரியமாக இருக்குன்றதை முதல்ல உணரலனாலுமே அதுக்கப்புறமா அது என்னன்ற தொட்டு பார்த்தா தான் தெரியுது, அவள் விரலெல்லாம் ரத்தம். ஆமாம், அவள் மூக்குலேருந்து ரத்தம் வந்துட்டுருக்கு. இதை பார்த்து பயந்து போன நம்ம எல்லோரா உடனே அவள் காதில் இருக்கிற அந்த ஹெட்ஃபோனை கழட்டி தூக்கி விசிறி போட்டுட்டான். ஆனாலும் அவள் கழட்டினதுக்கு அப்புறமாவுமே பார்த்தீங்கன்னா அப்படின்னு ஒரு சத்தம் அந்த அறைக்குள்ளே எதிரொலிச்சுக்கிட்டே தான் இருக்குது. இது நம்ம எலோராக்கு ஒரு விதமான பயத்தை கொடுக்க அங்கிருந்து ஒரு ஓட்டத்தை எடுத்து பேஸ்மெண்ட்டை நோக்கி நம்ம எலோரா ஓட, வெளியில் பகலாக இருக்கும் போதே கோரமாக இருந்த அந்த கோட்டை இரவாக இருந்து வந்து அடைஞ்சு நம்ம எலோரா கதவை சாத்தினதுக்கு அப்புறமா இப்போது முழு இரவாக இருக்குது. இப்போ புயலும் வெளியில் அடிச்சிட்ருக்க காரணத்தினால அங்கே இருக்கிற மின்சாரமும் துண்டிக்கப்பட்டிருக்கு. இப்போ எலோராக்கு ஒரே ஒரு வெளிச்சமாக இருக்கிறது வெறும் அந்த எமர்ஜென்சி ரெட் லைட் மட்டும்தான். அந்த எமர்ஜென்சி ரெட் லைட்டோட நம்ம எலோரா கையில் ஒரு டார்ச் லைட்டும் இருக்குது. அந்த டார்ச் லைட்டை அடித்து இன்னும் அடித்தளத்துக்கு எங்கேயோ போய் ஏதோ ஒன்றத்தை நம்ம எலோரா தேடிட்டுருக்கா. அப்படி அவள் தேடுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவள் கூட அந்த இடத்துல யாரோ இருக்காங்கன்ற உணர்வு வந்து தான் அவள் நம்ம கூட இங்கே யாரோ வேலை செய்ய தான் வந்திருக்காங்களோ நம்மள மாதிரியே நினச்சி, யாராவது இங்கே இருக்கீங்களா அப்படின்னு ஒரு விதமான நடுங்கும் குரலில் கேட்க, திடீர்னு அந்த அறை முழுசாக ஒரு பழைய ரொம்ப ரொம்ப பழசான ஒரு ஸ்பீக்கர் ஒர்க் ஆகுமான்னு கூட தெரியல, அந்த ஸ்பீக்கர்லேருந்து ஒரு குரல் வருது. அந்த ஸ்பீக்கர்லேருந்து வந்த குரலை கேட்ட உடனே எலோரா உறைஞ்சு போகிறா. அப்படி அந்த குரல் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எலோரா என்னை இங்கே விட்டுட்டு போகாத அப்படின்றதான். இதை கேட்டு ஏன் நம்ம எலோரா உறைஞ்சு போனோம்? காரணம் இருக்குங்க. ஏன்னா அது சாத்தியமே இல்லாத ஒரு குரல். அப்பேற்பட்ட குரல் என்ன குரல்னு கேட்டிங்கன்னா, நம்ம எலோராவோட இறந்த தங்கையோட குரல் தான் அது. இதை கேட்டு உறைஞ்சு போன நிலைமையில இருந்தாலும் நம்ம எலோரா தெளிவடைஞ்சு, இது உண்மையான குரலே இல்லை, இது வெறும் ஒளிப்பதிவு தான் அப்படின்னு அவளுக்குள்ளேயே அவள் பேசி அவளை ஆஸ்வாசம் படுத்திட்டு இருக்கிற நேரத்துக்குள்ளேயே அந்த ஸ்பீக்கர்லேருந்து மறுபடியும் எலோரா எலோரா அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகள் வந்துக்கிட்டே இருக்கு. இதே வார்த்தைகள் மெல்ல மெல்ல எலோரா கிட்ட சொல்கிறது, எலோரா நான் அந்த டேப்பில் இல்லை எலோரா, நான் இந்த ரூமில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அந்த ரூமை விட்டு நம்ம எழுந்து ஓட ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே அங்கே நடந்த காட்சி என்னமோ இதுதாங்க. அங்கே இருக்கிற எல்லா பழைய மேக்னெட்டிக் டேப்பும் ஒன்றா சேர்ந்து நூற்றுக்கணக்கான பாம்புகளாக மாறி அதுவே ஒரு சுழலாகி அங்கே இருக்கிற நம்ம எலோராவை அப்படியே பிடிச்சி இழுக்க பார்க்குது. அப்படி இழுக்க பார்க்குற அடுத்த செகண்டே எலோரா அங்கிருந்து அலறி அடித்து படியை நோக்கி ஓடுறாங்க. அப்படி அந்த படியை நோக்கி போகும்போது அந்த ரிப்பன்களும் அவள் காலை சுற்றி பார்க்க பார்க்குது. ஆனால் அது எல்லாத்தையுமே உதறி விட்டு நம்மளோட எலோரா அங்கிருந்து அடுத்து அவள் போகிற இடமும் ஆனிச்சாயிக் சேம்பர். சாரிங்க, இதில் நான் ஸ்பெல் பண்ணுற ஒவ்வொரு வேர்ட்ஸுமே உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் I'm extremely sorry. அந்த ஆனிச்சாயிக் சாம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுதாங்க கொஞ்சம் கூட சவுண்டே உள்ளே அலோ பண்ணாமல் இருக்கிற ஒரு சேம்பர். அந்த சேம்பரில் அதுவோ இரவு நேரம் எலோரா மூச்சு வாங்கிக்கிட்டே அந்த இடத்துல இருக்கிற ஒரு குட்டியாக ஓரமாக இருக்கிற இடத்துல போய் உக்காந்துக்கிறா. ஒரு மையமான அறைக்குள்ளே போயிட்டு உட்காரும் போது அவள் விடுற மூச்சு காற்று மட்டும்தான் அவளுக்கு கேட்குதே தவிர அதை தாண்டி சுவர்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூரான ஒலி தடுப்புகள் மாதிரி இருக்கிற அந்த ஒரு ஷீட் போட்டிருக்குங்க. அந்த ஷீட் போட்டிருக்க சேம்பரை தான் ஆனிச்சோயிக் சேம்பர்னு நம்ம சொல்கிறோம். அப்படி அந்த ஆனிச்சோயிக் சேம்பருக்குள்ளே எந்த சத்தமும் வர வாய்ப்பில்லை அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம எலோரா கதவெல்லாம் மூடிட்டு அப்படியே தாழிட்டு முழுமையான இருளுக்குள்ள முழுமையான அமைதியில் ஒரு மூலையில் அவள் காதுகளை பொத்தி கொண்டு நம்ம எலோரா உட்காந்துட்டு இருக்கும் போதே எலோரா அவளுக்கு அவளே சொல்கிறது இதுதாங்க, இங்கே எதுவும் வராது, இங்கே அமைதியான இடமா தான் இருக்குது, இது அமைதியான இடம் தான், இங்கே எதுவும் வராது, இது எப்போ இங்கே இருக்கிற இடத்துல எதுவுமே கேட்காதுன்றப்போ அது மட்டும் எப்படி கேட்கும், எதுவுமே கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதும் அவளோட மூச்சு சத்தமும் அந்த மூச்சு சத்தலோட இரைச்சலை மட்டும்தான் கேட்குதே தவிர வேறு எதுவுமே கேட்கல. ஆனால் சில நொடிகள் அமைதிக்கு அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு குரல். அந்த குரல் அவ கிட்டேயே ரொம்ப ரொம்ப கிட்டேயே கேட்குது. அப்படி கேட்குற அந்த குரல் சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வெளியில இல்லை அப்படின்றதான். எலோரா இதை கேட்ட உடனே அவ கண்களில் அப்படி விரிவடைகிறது. அந்த குரல் அறையிலிருந்து வரலை, அது காதுக்குள்ளிருந்து நம்மளுக்கு கேட்குதுன்றதை புரிஞ்ச அடுத்த செகண்டே அந்த குரல் மறுபடியும் நான் உள்ளே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் எலோரா அப்படியே வலியால் துடிக்கிறா. அவ காதிலிருந்து ரத்தமே வருது. அவளால் அதை பொறுத்துக்கவே முடியலை. அப்படி இருக்கும் போதான் எலோரா புரிஞ்சுக்கிறா, இனி எங்கேயும் போய் நம்மளால் ஒளியவே முடியாது, ஒளியறதுக்கு இங்கே ஒரு இடம் கூட இல்லைன்றது. அப்போ என்னதான் பண்ணுறது அப்படின்னு அவ பயந்தும் அதே சமயத்தில் பதட்டமாகவும் எடுத்த முடிவு தான் இதை அழிக்கணும். நான் ஆரம்பத்திலே சொன்னேனா இல்லைங்களாங்க, நம்ம எலோராக்கு எதை பார்த்துமே பயம் இல்லை. எந்தெந்த விஷயம்லாம் அவளை பயமுறுத்துகிற மாதிரி இருக்கோ அந்தந்த விஷயத்தை எல்லாமே பயப்படாத அளவுக்கு அவளே பழக்கப்படுத்தி தைரியசாலியாக தான் அவள் இது வரைக்குமே அவளை மேற்கொண்டு வந்திருக்கா. அப்படி தான் இந்த சுச்சுவேஷனையுமே அவள் கையாளுறா. அப்படி இருக்கும்போது அவள் எடுத்த முடிவு தான், இதை அழிக்க ஒரே ஒரு வழினா அதை எதிர்த்து போராடுறது தான் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து எழுந்து நின்று நம்ம எலோரா முகத்தில் ஒரு வெறித்தனத்தை பார்க்கணுங்களே, அப்பா சரியான கூஸ் பம்ப்ஸுங்க. அப்படி அவள் அங்கிருந்து நேராக போகிற இடம் தான் பிஏ சிஸ்டம், ஒலிபெருக்கி அமைப்பு. அங்கே நோக்கி ஓடுற நம்ம எலோரா பண்ணுற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கண்ட்ரோல் ரூம்குள்ளே இரவு நேரத்தில் அவ அந்த உருவம், அந்த என்டிட்டி இப்போது மின்சார இரைச்சல் வடிவத்தில் ஸ்டாட்டிக் ஃபார்மில் இருக்கிறதுனால அவளை நெருங்கி நெருங்கி வருது. அப்படி நெருங்கி நெருங்கி எலோரா வரவும், எலோரா கிட்ட அந்த ஸ்டாட்டிக் ஃபார்மான அந்த ஆத்மா வரவும், எலோரா அதை விட மிக வேகமாக அங்கே இருக்கிற ஒயர்கள் எல்லாத்தையுமே அதோட பொசிஷனுக்கு கரெக்டாக இன்சர்ட் பண்ணுறா. அப்படி இன்சர்ட் பண்ண அடுத்த செகண்டே அவள் சொல்கிறது இதுதான். சாரி எலோரா இந்த டைமில் போல்டா கத்துறாங்க. ஆமாம் கத்துறா. அப்படி எலோரா கத்தி சொல்கிற விஷயமே, என் மூளையை விட்டு வெளியே போ அப்படின்றது தான். அப்போது அந்த உருவம் எலோரா சத்தத்தை பதிவு செஞ்ச அடுத்த செகண்டே எலோரா அதை இன்வெர்ட் பண்ணுறா. ஆமாங்க, தலைகீழாக அலைவரிசை செய்கிறா. அப்படி செய்கிறவ ப்ளே பட்டனை அமுத்தின அடுத்த செகண்ட் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் ஒரு ஒலியோட விளைவு எப்படி இருக்கும்னு. ஒரே நேரத்தில் ரெண்டு எதிர் எதிர் ஒலி அலைகளும் மோதும் போது ஒரு பயங்கரமான சானிக் பூம் நடக்கும். எஸ், அந்த சானிக் பூம் சத்தத்தால் அந்த கட்டிடமே அப்படியே நொறுங்க ஆரம்பிக்குது. அங்கே இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச சின்ன சின்ன கண்ணாடிகளோட ஜன்னல்களோட கண்ணாடிகளுமே உடையுது. எல்லோரும் காதுலேருந்து ரத்தமும் பீறிட்டு அடிக்குது. கண்ணில் எல்லாமே வந்து அப்படியே கண்கள் மூட, கான்கிரீட்டோட கூரையெல்லாம் விரிசல் விட்டு இடிந்து விழ, தரை முழுசும் வெள்ளையாக மாறுது. அப்போதான் நம்மளுக்கு காட்டுறாங்க, மருத்துவமனையில் பகல் நேரத்தில் ஒரு அமைதியான இடத்துல இருந்து நம்மளோட எலோரா கண்ணை ஓப்பன் பண்ணுறா. அப்படி அவள் கண்ணை ஓப்பன் பண்ணி பார்க்குற ஒரு முதல் விஷயமே அங்கே மருத்துவமனையில் அவள் படுக்கின்றதும் அந்த டாக்டர் அவகிட்ட ஏதோ பேசுறது தான். அவள் உதடுகள் ஏதோ அசைது, ஆனால் அது என்னமோ அவளுக்கு ஏதோ சொல்ல முடியல. அப்போதான் அவள் உத்து கவனிக்கிறா, டாக்டரோட உதடுகளும் அசையுது, அது கேட்கல அப்படின்றதான் எல்லோரா சொல்ல வந்திருப்பா போல. ஆமாங்க, நடந்த இவ்வளோ பெரிய பயங்கரமான விஷயத்தால நம்ம எலோராக்கு நிரந்தரமாகவே காது கேட்காம போயிடுது. அதாவது அவ செவிடாயிட்டா. ஆனாலும் என்ன, அவளோட முகத்துல ஒரு நிம்மதி, இனி எந்த சத்தமும் அவளை துன்புறுத்தாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட எலோரா கண்களை மூடி ஓய்வெடுக்க ஆரம்பிக்கிறா.
அப்போது மெதுவாக நம்ம கேமராவை EKG இதய துடிப்பு மானிட்டர் அன்னு சொல்லப்படுற அந்த மானிட்டர் திரும்பி நம்ம பார்த்தோம்னா அந்த பீப் சத்தம் எழுப்புகிற அந்த க்ரீன் லைன் சிக்னல் இருக்கும் இல்லைங்களா, அது என்னமோ பீப் பீப் தான் சத்தம் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். ஆனால் அதுதான் இல்லை, அது வெறும் பச்சை கோடு மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினைக்கிற இடத்துல தான் அந்த பச்சை கோடு சாதாரண இதய துடிப்பு வடிவத்தில் இல்லாமல் அது அந்த பழைய டேப்பில் இருந்த இரைச்சல் வடிவத்தில் மாறுது. ஆமாங்க, பழைய டேப்பில் எப்படி அதை ஜாக்டு வேவ் ஃபார்மாக இருக்குமோ அதே ஜாக்டு வேவ் ஃபார்மாக அந்த இரைச்சல் வடிவ நிறமாக இருக்கிற அந்த வடிவத்தை நம்மளால் அந்த EKGயில் பார்க்க முடியுது. அதிலிருந்தே நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது அந்த அமானுஷ்யம் அழியவே இல்லை. இப்போ அது எப்படி நம்ம எல்லோரோட இதய துடிப்பிலிருந்து அது ஒளியாக வருது, இல்லை அந்த ஒளி மாற்றமாக எப்படி அந்த ஒளி வேவாக நம்மளுக்கு தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நம்மளோட எல்லோராவோட இதய துடிப்போடவே வாழ ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆமாம், இப்போது நம்ம எல்லோரா இதயம் துடிக்கும் போதெல்லாம் அது அந்த அமானுஷ்யமும் அவளுக்குள்ளேயே அந்த இதய துடிப்போடையே வாழ தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே நம்ம இந்த கதையை முடிக்கலான்னு போகும்போது தான் நம்மளுக்கு ஒரு சத்தம் கேட்குது. அந்த சத்தம் எல்லோரோட குரல் இல்லைங்க, அது ஒரு விசித்திரமான கிசுகிசுப்பான சத்தமாக கேட்குது. அப்படி அந்த சத்தம் சொல்கிற விஷயத்த நம்ம ஒத்து கவனிச்சோன்னா கேட்குதா அப்படின்ற ஒரு குரல். அப்படியே இந்த கதை முடியுது. நான் மீண்டும் உங்களை இதே மாதிரி சுவாரஸ்யமான ஒரு கதையில் அடுத்த கதைக்களத்தோடு சந்திக்கிறேன். பாய், டாடா, டேக் கேர்.